இல்லை கண்ணே, அது நல்லா இருக்கு பாரு, மேலே இருக்கிறது, அங்கே இருக்கிறது, அதை எடுத்துக்கோ.
இதுவா?
ஆ.
போய் சாக்கு பை கொடுங்கன்னா இந்த டைம் வேணா நாங்க கொடுக்குறோம், அடுத்த டைம் வேணா நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்களே. மேக்கப்புக்கும் ஸ்கின் கேருக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோ.
ஆ, தெரிஞ்சுக்கோ.
எங்க அம்மா ஸ்கின் கேர் பண்றாங்க.
வாங்க வாங்க, உரமுறைங்களா, வாங்க வாங்க வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்க இருக்குது நம்ம கும்பாபிஷேகத்துக்கு. அதுக்கு முதல் நாள் வந்து போய் கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம், எல்லா ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போகலான்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாயந்தரமாக போனோம். அன்றைக்கி வந்து அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே எங்கள் மேச்சேரி ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். ஏன்னா பத்ரகாளி அம்மன் கோவில் இருக்குது இல்லைங்களா, அதனால் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். அந்த அந்த ரோட்டில் போக வரவே இருக்காது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். நாங்கள் அந்த கூட்டத்தெல்லாம் டிராஃபிக்லாம் தாண்டி போகும்போதெல்லாம் லைட்டு போட்டாங்க, அந்தளவுக்கு இருட்டாயிருச்சு. கோவில்கிட்ட போனாக்கா நல்லா லைட்டிங்லாம் போட்டு நிறைய பேர், ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கும் போது நம்ம பங்காளிங்க எல்லாருமா ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு தான் நம்ம தெய்வத்துக்கு எல்லா வேலைகளையும் செய்யணும். அப்படி தான் எல்லாருமா செஞ்சிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து பாருங்களேன், ஒரு பொண்ணு வந்து ஆடு மேய்ச்சிட்ருக்கா. ஆனால் வந்து செல்ஃபோனில் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே ஆடு மேய்ச்சிட்ருக்கிறா. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து யூனிஃபார்ம் கூட மாற்றலை, அந்த யூனிஃபார்மோடு அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே ஆடு மேய்ச்சிட்ருக்கா. எனக்கு அதை பார்க்கவும் அந்த பொண்ணை video எடுக்கணும்னு எனக்கு ஆசையாக போயிடுச்சு, அதனால தான் எடுத்தேன். நம்ம கோவில்கிட்ட போக போகவே நல்லா நிறைய லைட்டிங் போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சமையல் செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு, இந்த சைடு வந்து யாகசாலைக்கு, இப்படி எல்லாத்துக்குமா வந்து பந்தல் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாமே லைட்டிங் போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இவங்க குலதெய்வத்துக்கு கும்பிட்றதெல்லாம் ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு மீறின சக்தின்னு ஒன்று கட்டாயமாக இருக்குங்க. அந்த சக்தியை தான் நாம் தெய்வமாக வணங்கிட்டு இருக்கோம். இதை வந்து கட்டாயமாக நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லி வளர்த்தணும். ஏன்னாக்கா அப்போ தான் ஒரு தப்பு செய்யும் போது நமக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது, அதுக்கு நம்ம பயந்துக்கணும் அப்படின்னு நினச்சி இருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம த பெரியோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி கடவுளுங்கிற ஒரு ஒரு இதை சொல்லி நம்மளை வளர்த்திருக்காங்க. அதை நாம் நம்ம குழந்தைங்களுக்கு கட்டாயமாக சொல்லணும் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து நான் என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை எடுத்திருக்கிறேன். சரிங்களா?
டேய் லைட்டுக்கு கிளார் அடிக்கிறடா அப்படியே. இப்படி திரும்ப.
ஒரு செய்யாகுது.
ஆம்பளைங்க மட்டும்தான் வந்து வேலை செய்யணும் அப்படின்ட்டு இல்லைங்க, பொம்பளைங்களுமே செய்யலாம் அப்படின்ட்டு அங்கே இருந்த அந்த அம்மா பாருங்களேன் தடுக்கு பின்னி கொடுக்குறாங்க. அவ்வளோ நல்லா பின்னாங்க. எனக்கு அது பார்க்க ரொம்ப ஆசையாக போயிடுச்சு. பாரு எவ்வளோ நல்லா பின்னுறாங்க அப்படின்ட்டு அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த அம்மா மட்டும் இல்லை, அந்த அம்மா கூட இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து எல்லாருமா தடுக்கு பின்னாங்க. ஏதோ யாகசாலைக்கு முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி யா அங்கத்தில் பின்னிட்டு இருந்தாங்க. இது நல்லா இருக்குது. நான் கூட போய் கற்றுக்கணும்னு எனக்கு கூட ஆசையாக இருக்குது. ஆனால் நமக்கு இருக்கிற கைவலிக்கு நாம் எங்கே போய் கற்றுக்கிறது? அதை மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகலான்னு கிளம்பி வந்தாக்கா அங்கே ரோடு ஃபுல்லாக ஒரே டிராஃபிக் தாங்க. என்னடான்னு பார்த்தாக்கா மாரியம்மன் பண்டிகைன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் தட்டு வந்து மாவிளக்கு தட்டு, அக்னி கரகம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்றா தூக்கிக்கிட்டு எல்லாம் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே தாண்டி நம்ம பத்ரகாளி அம்மன் கோவிலை தாண்டி தானங்க எங்கள் வீட்டுக்கு போகணும். அதனால் கோவில்கிட்ட போனோம். கோவில்கிட்ட போனாக்கா கோபுர தரிசனத்தையும் பண்ணிட்டோம். ஏன்னா அமாவாசை நாள், அதனால் சாமியை போய் உள்ளெல்லாம் பார்க்க முடியாது. சும்மா வெளியிலேயே அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். நாளைக்கு என்னென்ன வேலைகள் செய்கிறது அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு வாங்கிட்டு வந்துட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. அடுத்த நாள் காலையில் நேரமாக நாங்கள் வந்து சேலம் போயாச்சு. ஏன்னா வந்து மளிகை லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம கார்த்தி தான் சமையல் செய்ய போகிறான், அதுக்காக மளிகை லிஸ்ட்டு வாங்கிட்டு வந்தார். அதை போய் டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே நாங்கள் டிமார்ட்டுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு அவர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் நான் வந்து விகாஸ் தம்பிக்கு கொஞ்சம் டிபன் பாக்ஸுங்க வாங்கினேன். வினிஷா வந்து அவளுக்கு தேவையான பொருட்களும் வாங்கினா.
ஆமாம், கை பிடிச்சிட்டு எடுத்துக்கிறதுக்கு அழகா இருக்குல்ல. சின்ன சைஸ் இருக்குது பாரு. உனக்கு அது ரெண்டு லிட்டரா?
இல்ல இது ஒரு லிட்டரு.
அது ரெண்டு லிட்டர் இருக்குதா பாரு.
ஓ ரெண்டு லிட்டர் அங்க நான் தூக்குறது.
ஓகே, இதா இது எடுத்துக்கோ. அதில் ஒன்று எடுக்கணும் இதில்.
Two point two litre.
ஆ, அது வேணுமா இது வேணுமா?
இதுதான், இது தொட்டு பாருங்க.
நல்லா இருக்கு.
ஆ, இது வந்து எவ்வளோ தெரியுமா? முந்நூற்றம்பது ரூபா.
ஆ, இது கண்ணாடி ஏட்டக்குதுக்கு என்ன?
இது இது இரநூத்தி எண்பது ரூபா.
இதுலேயும் நல்லா மூடி போட்டுருக்கதா பார்த்து எடுத்துக்கோ.
இது நல்லா முடிதான்.
எப்போவுமே எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரில் கல்யாணம்னா மாரில் சந்தனம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு விசேஷம் அப்படின்ட்டா அவருக்கு ரொம்ப ஜாலியாயிரும், ரொம்ப குஷியாக அதுக்கு எடுத்து கட்டிட்டு வேலை செய்வார். நம்மளாம் லிஸ்ட்டு பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம். அவர் ஃபோனில் இருக்கிற லிஸ்ட்டையே பார்த்து அது கண்ணு வர தெரியல, அதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி என்னென்ன லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு இருக்காரு. இதுக்கு இடையில வினிசா பொண்ணு வர ரெண்டு டாப் எடுத்து வச்சுக்கிட்டா, நல்லா இருக்காமான்னு கேட்டால் சூப்பர்னு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு வழியாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். டிமார்ட்டில் வர video வே எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்ச கேப்பில் எடுத்தேன்.
உனக்கு அடுக்க கூட தெரியல பத்தியாடா?
இல்லக்கா, அவர் வந்துட்டாரு, அவர் அடிக்கிட்டேன்.
அதான்
ஐநாரண்ணா நீங்க போய் சீட் மட்டும் தள்ளுங்க, நான் இதை எடுத்து அவருக்கு கொடுக்குறேன்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் வாங்கியிருக்கோம். போய் சாக்கு பை கொடுங்கன்னா இந்த டைம் வேணா நாங்க கொடுக்குறோம், அடுத்த டைம் வேணா நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்களே.
ஆ
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் சூப்பரா இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டேன்.
இந்த டைமே கொடுக்க வேணான்ட்டு வந்துட்டீங்களா?
அதான் வேணவே வேணாம் உங்ககிட்ட அப்படின்னு, நாங்களே எங்கேயாவது பொறுக்கி வச்சுட்டு போய்க்கிறோம் தலைக்கு மேல அப்படின்ட்டு வந்து. எங்க அப்பா நோ கமெண்ட் சிம்பிளி வேஸ்ட்னு அமைதியே வந்துட்டாரு. எங்க
வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க அம்மா வந்திருந்தா ஜாலியா இருந்திருக்கும்.
தீர்த்த கூட கஷ்டப்பட்டு எடுக்கணும், அதுக்கு வேற மேக்கப்பு. அதுவும் நாளைக்கு போடுற தீர்த்த குடத்துக்கு இன்னைக்கு நைட்டே மேக்கப்பு.
பையனுக்கு போறாங்க. Because உனக்கு மேக்கப்னா என்னன்னு தெரியுமா? இதுக்கு பேர் ஸ்கின் கேர். நம்மளோட ஸ்கின்னை பாத்துக்கிறது. மேக்கப்னா மேல ஒரு லேயர் ஆஃப் ஏதாவது வந்துட்டு போட்டுட்டு வெளியவே சுத்துறது. இதை போட்டுட்டு வெளியே சுத்த முடியுமா? முடியாது. அப்ப இதுக்கு பேர் ஸ்கின் கேர், புரியுதா? மே மேக்கப்புக்கும் ஸ்கின் கேருக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோ.
ஆ தெரிஞ்சுக்கோ. ம்
எங்க அம்மா ஸ்கின் கேர் பண்றாங்க.
ஆ
பசங்க நீங்க தான் ஸ்கின் கேரே பண்றது இல்ல, எருமை மாடு மாதிரி கருப்பா சுத்திட்டு இருக்க வேண்டியது.
ஆ அப்படி சொல்லு தங்கமயிலு. இது என்ன
இப்போ உடனே உன் பிள்ளைய தங்க மயிலுன்னு விடுவ, பயமா இருக்கு.
ம் காஞ்சனா ஃபேஸோட பயம் ஃபேஸ் பயமாகுதுன்னு. என்ன என்ன தெரியுமா ஃபேஸ் பேக் போட்டிருக்கேன்?
செம்பருத்தி பூ.
செம்பருத்தி பூ வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த பொடியை வந்து அப்பப்ப இப்படி ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறது நான். ஓகேங்களா? நீங்களுமே இந்த மாதிரி போட்டுக்குங்க. ம் இன்னைக்கு நம்ம வினிஷா பொண்ணு என்ன செய்யறான்னாக்கா, இது என்ன கண்ணு பேர் இதுக்கு?
குனாஃபா சாக்லேட்.
குனாஃபல் சாக்லேட்டான். என்னமோ தோசை மாவை வந்து போட்டு பைப்பில் போட்டு ஊத்துறா.
நீங்க வந்ததுக்கு எனக்கு கரெக்டா வர மாட்டேங்குது. வருது
ஐயோ நான் வந்தேன்னு வர மாட்டேங்குது பாருங்க. நூடுல்ஸ் நூடுல்ஸாக செஞ்சுருக்கிறா. இது வந்து ப்ராப்பராக செ செஞ்சு பார்த்து கற்றுக்கிட்டு அடுத்தது உங்களுக்கு செஞ்சு காட்டலான்ட்டு இருக்கிறோம். அதனால் அடுத்த எபிசோடில் தான் உங்களுக்கு இது வரும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. ஓகே, ஆனால் செய்கிறா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க.
ஐயா, இப்ப கொஞ்சம் பொருள் இந்த
ம் பைப்பிங். ஆ
குனாஃபாக்கு வந்துட்டு இதை வெளியவே வாங்கிப்பாங்க.
ஆ
நம்ம வந்துட்டு ஃப்ரம் ஸ்கிராச் வீட்ல இருந்தே பண்றோம் எல்லாமே.
ஓ ஓஹோ, இது இது வந்து நீட்டாக கற்றுக்கொடு வினிஷா எனக்கும். ஓகே,
அதுக்கு அந்த பைப்பிங் பேக் இல்ல, நாங்களே பைப்பிங் பேக் பிளாஸ்டிக்ல கண்டவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
நம்மகிட்ட இருக்குது. ஏய், நான் இந்த பிளாஸ்டிக் பேப்பர் இல்லை நம்மக்கிட்ட இல்லை, கேக்குக்கு தான் இருக்குது.
உம்
நான் கூட எனக்கு தான் தோசை சுடுறதுக்கு தோசைகள் வச்சுக்கிறியோன்னு நினச்சிக்கிட்டேன்.
இல்ல இப்ப பாருங்க, இப்ப சூப்பரா உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
This
இல்லைங்க, இல்லைங்க, ready three two one சொல்லுங்க.
ம் ready ready three two one.
ஆ super super Vinisha, super Vinisha.
இதுக்கப்புறம் இது வறுக்கிறது நிறைய ப்ராசஸ் இருக்கு.
ஆ, அதனால் நான் அடுத்த எபிசோடில் நீட்டாக எப்படி செய்யறதுன்னு சொல்லி காட்டுறோம்.
ஆமா, நான் இந்த வாட்டி ட்ரையல் தான் பார்ப்பேன்.
ஓகேவா? ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்த்து அது நல்லா இருக்குதான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து தீர்த்த குடம்னு சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு கிளம்பியாச்சு. நான் போட்ட முளைப்பாளி இதுதான். ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறேன். எனக்கு போட தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்சது போட்டேன். அதுக்கப்புறம் குடம், கங்கா தீர்த்தம், அதுக்கப்புறம் தேங்காய், மாயிலை. கண்ணு இதெல்லாம் எடுத்துக்கோ தம்பி, போலாம். ஓகே. ஆ saree எப்படி இருக்கு?
சூப்பர்.
இது தலையில வைக்கணுமா, இதை தலையில வைக்கணுமா?
எதையாவது வைங்க,
குடத்தை வைக்கணுமா? சரி ஓகே.
எடுத்துக்கலாம்.
ஏக்கா உன்கிட்ட என்னக்கா சொன்னேன்?
ஏடி அவ கையில கொடுத்து அந்த எலுமிச்சை பழத்தை கூட குடத்துல போடுறீன்னு கொடுக்குற, எலுமிச்சை பழம் இப்ப கேட்கறான்.
நான் இருக்கா கட் பண்ணி போட்டு நம்ம தலைக்கு.
ம்
என்ன Sumathi மேம்?
ம் ஓகே.
நாங்கள் கிளம்புற வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் மேலே ஃபோனுங்க, கிளம்பிட்டியா கிளம்பிட்டியா கிளம்பிட்டியான்னு அப்படி ஃபோன் பண்ணார். நான் விகாஸை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு தானங்க நாங்கள் கிளம்ப முடியும், அவனுக்கு வர எக்ஸாமு, எனக்கு அதனால் என்னால் வர முடியாதுமா அப்படின்ட்டான். அதனால் சரின்ட்டு அவனை கிளப்பி விட்டு தான் போனேன். அதுக்காக தான் பால் முளைப்பாலியே போட்டிருந்தேன். அவன் ஒன்று எடுத்துக்கிட்டு நான் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போகிற அவசரத்தில் பூ வாங்காமல் போயிட்டேன். அந்த குடத்துக்கு கட்டுற பூ. அதுக்கப்புறம் சாமிகிட்டேருந்து பூ எடுத்து கொடுத்தாரு, அந்த பூவையும் கட்டியாச்சு. அங்கே போய் பார்த்தா எல்லோரும் கழுத்தில் மாலை வேறு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நானும் சுகன்யாவும் தான் மாலை போடாமல் இருக்கிறோம், அந்த மாலையை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டு அவர் அந்த மாலையை ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அங்கே போனதுக்கப்புறம் தாங்க எல்லாரையும் பார்த்தாக்கா யார் யார் என்னென்ன செஞ்சுருக்காங்க, நாம் என்ன செய்யாமல் இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியுது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் எப்படியும் செஞ்சிட்டோம். அங்கே வந்து மோட்டுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கிற ம மாரியம்மன் கோவிலில் தான் எல்லாத்தையும் தீர்த்த குடத்தையெல்லாம் கொண்டு வந்து வைக்க சொன்னாங்க. அங்கே கொண்டு வந்து வச்சு அங்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து தான் கலசத்தை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மேலே சத்தம் கேட்க கேட்க ஒவ்வொருத்தராக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நல்லாவே நின்றுட்டு இருக்காங்க, திடீர்னு ஆடுறாங்க பாருங்க. என்ன சாமி ஆடினாங்கிறீங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பத்து பேராவது ஆடிருப்பாங்க. ஆனாலும் எப்படி இப்படி ஆடுறாங்கன்னே தெரியலிங்க. அப்படி ஆடினாங்க, கீழே உருண்டு பிரண்டெல்லாம் ஆடினாங்க. அப்புறம் கடைசியாக வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் கற்பூரம் தீபாரத்தனை காட்டினாங்க. நம்ம கொண்டு போன தீர்த்த குடத்துக்கும் கற்பூர தீபாரத்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. கலசத்துக்கு தீபம் காட்டும் போதே அங்கே அந்த பூசாரிக்கு வந்து அப்படியே சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கலசம் தூக்கிட்டு போகிற தம்பிக்கு அப்படியே ஆட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த கலசத்தை தூக்கிட்டு போகும்போதெல்லாம் பயங்கரமாக சத்தம் போட்டு அப்படியே தூக்கிட்டு அப்படியே வேகமாக ஓடணும் அப்படிங்க. நீங்களே பாருங்களேன்.
கலசத்தை எடுத்துக்கிட்டு அவங்க முன்னாடி போனதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே வந்து தீர்த்த குடத்தை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாருமே பின்னாடி நடக்க ஆரம்பித்தோம். இது ஏன் நான் வந்து காட்டணும்னு நினைக்கிறேன்னாக்கா, நம்ம ஊர்களில் மட்டும்தாங்க இந்த மாதிரி வந்து குலதெய்வத்துக்கோ மாரியம்மனுக்கோ இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இந்த மாதிரிலாம் செய்கிறோம். அது மற்ற ஊர்களில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் இல்லைங்களா? வெளிநாட்டுக்காரங்களும் பார்க்குறாங்க நம்ம சேனலை, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. அது இல்லாமல் நம்ம ஊரை விட்டு போன பசங்க பொண்ணுங்க எல்லாரும் எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி விசேஷங்களை நம்ம வீட்டில் நடக்கிற விசேஷங்களை அவங்க அங்கிருந்தே பார்த்துக்குவாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த video. இது மாதிரியே தாங்க அங்கங்கே நின்று நின்று அப்படியே பாடி பாடி சாமியை பற்றி வா பாடி பாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து அப்படியே கோவில்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. என்னால் குடத்தை தூக்கவே முடியல. நான் தெரியாமல் பெரிய குடத்தை வார தூக்கிட்டு போயிட்டேன். குடத்தை எங்கள் அம்மா இல்லைங்கிறதுனால எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த குடம் அது. எங்கள் சென்டிமெண்ட்டாக எங்கள் அம்மா குடங்கிறதுனால அதை தூக்கிட்டு போயிட்டேனுங்களா. அது வர வெயிட்டாக இருக்குது. அங்கே போனால் எல்லோரும் என்னங்கிறாங்க, சின்ன குடமாக தூக்கிட்டு எடுத்து வந்துருக்க மாட்டியா, சின்ன குடமாக எடுத்து வந்துருக்க மாட்டியாங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை, பெரிய குடத்தை தூக்கிட்டு வந்துட்டேன். கும்பாபிஷேகம் அப்படின்னாவே இந்த மாதிரி மாடுலாம் கொண்டு வருவாங்க இல்லைங்களா? மாடு யானை இதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் நம்ம யானை கொண்டு வர முடியாது எங்களால். ஆனால் மாடு பிடிச்சிட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு மாட்டுக்கிட்ட பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த தீர்த்த குடமாக இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு போய் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மாட்டை கூட்டிகிட்டே போயிட்டாங்க. இத்தனை பேர் தான் நாங்கள் பங்காளிங்க இருந்தோம். தீர்த்த குடம் எடுத்தீங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறுக்குள்ளே தாங்க இருக்கும். இவ்வளோ பேர் தான் நாங்கள் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நாங்கள் மட்டும்தாங்க கடைசியாக வந்துட்டு இருந்தோம். நடந்து மொல்லமாக நடந்து வந்துட்டு இருந்தோம். எங்களால் நடக்கவே முடியல, காலில் செருப்பும் இல்லைங்களா, அதனால் நான் மொல்லமாக நடந்து கடைசியாக வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் நாலு பேரும் ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஆனால் சுகன்யாவும் இந்த அம்பானி saree தான் கட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் கடைசியாக அவளும் கட்டிட்டு வரல. ரெண்டு பேரும் ஒரே மேட்சிங்காக கட்டிக்கலாம் அப்படி பிளான் பண்ணி தான் நெ நினச்சிட்டு தான் இருந்தோம். ஆனால் கடைசியாக மறந்து போயிட்டேங்க அப்படின்ட்டா.
கொஞ்சம் தூரம் தாங்க நான் தீர்த்த குடத்தை தூக்கிட்டு வந்தேன். அதுக்கு மேலே என்னால் தூக்கவே முடியல. அதை பார்த்துட்டு என் கொழுந்தனார் கொண்டாங்கண்ணி நான் தூக்கிறேன்னு சொல்லி கேட்டான். ஆனால் எங்கள் பெரிய மாமனார் வீட்டு பையன் இல்லை உன்னாலையும் தூக்க முடியாது, கொண்டா தம்பி நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க.
ஆ வாங்க வாங்க உரமுறைங்களா, வாங்க வாங்க வாங்க. ஏப்பா சப்போர்ட்டுக்கு அண்ணி வந்துட்டாங்க, கொடுங்க ஆளு ஒன்று தூக்கிட்டோம். அக்கா மவங்க வேறு இருக்கிறாங்க. எல்லாம் ஃபுல் மேப்பில்.
ரெண்டு பேருமே வந்து நான் எதுவுமே சொல்லலை, என்னால் தூக்க முடியலன்னு சொல்லல, நான் எதுவுமே சொல்லல, நான் சொல்லாமலேயே ரெண்டு பேரும் நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி கடைசியாக ரெண்டு பேருமே அம்மா வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அந்த எங்கள் குலதெய்வமே வந்து என்னால் தூக்க முடியலங்கிறதுனால அவங்க மூலியமாக கேட்டு வாங்கிக்கிட்ட மாதிரி எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு ஆகிப்போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே எங்கள் பெரிய மாமனார் வீட்டு பொண்ணுங்க, பேத்திங்க, இவங்க தான் வந்தாங்க. எங்கள் பொண்ணுங்க எங்கன்னு சொல்லி நீங்கள் கட்டாயமாக கேட்பீங்க. பெரியவ வந்து வர முடியாது வீட்டுக்கு தூரம்னு சொல்லிட்டா. சின்னவ வந்து நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வரமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. கோவில் கிட்ட நாங்கள் வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய கேன் வச்சு அந்த கேனில் வந்து எல்லாரும் கொண்டு வர தீர்த்த குடத்துல கொண்டு வர தீர்த்தத்தை அதில் ஊற்றி வச்சுக்கிட்டாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்து அந்த கேனில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி நம்ம கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக அந்த மாதிரி பண்ணாங்க. ஏன்னாக்கா எல்லாரும் குடத்தை இங்கேயே வச்சுட்டு போக முடியாது, வச்சுட்டு போனாலும் அங்கே அந்த இடத்துல இடத்த இடைஞ்சலாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி செஞ்சிட்டாங்க. இது எனக்கு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அந்த பாலியை முளைப்பாலியை கொண்டு போய் நம்ம யாகம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த அந்த ஷெட்டில் கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து பக்கத்துலேயே தானே சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க, அங்கே போய் சாப்பிட்றதுக்கு அமுச்சு விட்டாங்க. எல்லாருமே வந்து அங்கேருந்து வந்த கலப்பில் பயங்கரமாக டயர்டாயிருச்சு. எனக்கு video எடுக்கிற ஞாபகமே வரல. எனக்கு போன வேகத்தில் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்கு போய் சாப்பிட போய் உட்காந்துக்கிட்டோம். சாப்பாடு, அப்புறம் சாம்பார், ரசம், மோர் மோர் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே போய் உட்காந்து சாப்பிட்டோம் நாங்கள். இந்த மாதிரி வந்து பங்காளிங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விசேஷம் செய்யும் போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு அந்த இடத்துல இருக்கும் போதே அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த இடத்துல இருந்தால் இரு இருந்து அதை அனுபவிச்சாதான் உண்மையாலும் அதனுடைய சந்தோஷம் தெரியுங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பங்காளிங்க மட்டும்தான் இருப்போம். நாளைக்கு வந்து நாங்கள் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுவங்க எல்லாருமே நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வருவாங்க. அதனால் இந்த video இதோட முடிஞ்சிருச்சு. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி வந்து நாளைக்கு வந்து எப்படி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோம் அப்படிங்கிறத நாளைய வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஓகே, பாய்.
தீர்த்த குடம் எடுத்தோர் பக்தர்கள் அனைவரும்.